வணக்கம் நண்பர்களே. வில்லிற்கு விஜயன் என அர்ஜுனனை அழைப்பதற்கு காரணம் என்ன? அர்ஜுனன் விராட போரில் கர்ணன், பீஷ்மர், துரோணர், துரியோதனன், அசுவத்தாமன் மற்றும் ஏனைய வீரர்களையும் சேனையையும் தோற்கடித்த போதே அவனே மாபெரும் வில்லாளன், மாவீரன் என்பது நிரூபணமானது. இருப்பினும் இன்னும் சிலர் கர்ணன் சிறந்த வில்வீரன் என்கிறார்களே, ஏன்? பரசுராமர், இந்திரன் முதலியவர்களையே குருவாகக் கொண்டவரும் யுத்தத்தில் பரசுராமரையே வென்றவருமான பெரும்பாட்டனார் பீஷ்மரும் பரசுராமர், அகஸ்தியர், அக்னிவேஷியர், பிரகஸ்பதி என பலரிடமும் அஸ்திரங்கள் பெற்று குரு வம்சத்திற்கு குலகுருவான துரோணாச்சாரியாரும் கௌதம முனிவரின் வம்சத்தில் பிறந்தவரும் சரத்வானரை தனது தந்தையாகவும் குருவாகவும் கொண்டவரும் சிரஞ்சீவிகளில் ஒருவருமான கிருபாச்சாரியாரும் துரியோதனனின் உற்ற நண்பனும் பரசுராமரிடம் பிரம்மாஸ்திரத்தை பெற்றவனும் கௌந்தேயர்களில் மூத்தவனுமான கர்ணனும் எனச் சிறந்த வீரர்கள் பலரை இப்பெருங்காப்பியம் கொண்டிருந்தாலும் வில்லுக்கு விஜயன் என்ற பெயர் இன்றும் எங்கும் பெரியோர்களால் சொல்லப்படுவதை பார்க்க முடிகிறது. அத்தனை வீரர்களுக்கும் கிட்டாத இந்நிலை குறிப்பாக விஜயனுக்கு கிட்டியது. இது சரிதானா இல்லை தவறா என பலரின் மனத்தில் இன்றும் சந்தேகம் இருக்கத்தான் செய்கிறது. பார்த்தன் அவ்வாறு எதற்காக அழைக்கப்படுகிறான்? முன் ஜென்மத்தில் நரனென்னும் ரிஷியாக இருந்தவன் அடுத்த பிறவியில் அர்ஜுனனாக அவதரித்தான். கிருஷ்ணனின் பிறப்பிற்கு அடுத்தபடியாக தேவர்கள், ரிஷிகள், கந்தர்வர்கள் எனப் பலராலும் கொண்டாடப்பட்டது அர்ஜுனனின் பிறப்பே. பாண்டுவின் மரணத்திற்குப் பின் அஸ்தினாபுரம் வரும் பாண்டவர்கள் முதலில் கிருபரிடமும் பின் துரோணரிடமும் கல்வி கற்கின்றனர். துரோணர் பாஞ்சாலனால் மனம் நொந்து இருந்தபோது அவரின் மனதிற்கு மருந்து போடுவது போல அவரின் அனைத்து வார்த்தைகளையும் ஆணையாக ஏற்றான் அர்ஜுனன். இதனால் அர்ஜுனனை தனது மகனை விட மேன்மையானவனாக்கினார் குரு துரோணர். வில்லின் விற்பண்ணனாக மாறத் துரோணரின் பங்கு ஒரு பக்கம் இருந்தாலும் அர்ஜுனனின் ஆர்வமும் திறனும் மறுபக்கம் இருந்தது. ஹகனிடம் கற்றான் எனக் கூறப்படுகிறது. அங்கு அப்போதே சுகன் தனக்கு நிகராக அர்ஜுனனை கருதி தனது வில்லை அளித்தான் என்றும் கூறப்படுகிறது. பாண்டுவின் மரணத்திற்குப் பிறகு அஸ்தினாபுரம் வருகின்றனர் பாண்டவர்கள். சஸ்திரங்களில் சிறந்தவரும் சிரஞ்சீவியுமான கிருபாச்சாரியாரிடம் கல்வியைத் தொடர்கின்றனர். கிருபரின் தந்தையான சரத்வானர் பிறக்கும் போதே வில்லுடனும் அம்புடனும் பிறந்தவர். முனிவர் என்ற நிலையும் மீறி தனுர் வித்தையில் இந்திரனே கலங்கும் நிலையை எட்டியவராவார். இவர்தான் கற்ற வித்தையின் நுணுக்கத்தை தனது மகனான கிருபருக்கு அளித்தார். குரு வம்ச இளவரசர்களை கல்வி கற்க சேர்க்கிறார்.
இவ்விருவரிடம் கல்வி கற்கும் போதும் பற்பல தேசங்களில் இருந்து பலரும் வந்து கற்றனர். ஆனால் அர்ஜுனன் அதில் முன்னவனாக இருந்தான். பிறகு குபேரனின் பணியாளனான அங்காரபர்ணனை வீழ்த்தி அவனை கொல்லாமல் விட்டதால் அவனிடமிருந்து சாக்ஷுஷி வித்தையை பெறுகிறான் அர்ஜுனன். ஆறு மாதம் ஒன்றை காலில் நின்று தவம் செய்து பெற்ற வித்தையை அங்காரபர்ணன் அர்ஜுனனுக்கு அளித்தான். இந்த வித்தையின் மூலம் ஒருவன்தான் பார்க்க விரும்புவதை விரும்பியவாறு பார்க்கலாம். மிகச்சரியாகச் சொன்னால் வியாசர் சஞ்சயனுக்கு அளித்த திவ்ய திருஷ்டியை போன்றதே இச்சக்தியாகும். வாசுதேவ கிருஷ்ணனிடம் குறிப்பிட்ட அஸ்திரங்களையும் நுணுக்கங்களையும் கற்றான். வியாசரின் மூலம் யுதிஷ்டிரன் பெற்ற பிரதிஸ்மிருதி வித்தையை யுதிஷ்டிரன் அர்ஜுனனுக்கு அளித்தான். இதன் மூலம் ஒருவன் முழு அண்டத்தையும் அதன் வழிகளுடன் அறிவான். சரியான எடுத்துக்காட்டாக கூறினால் நாம் தற்போது கூகுள் மேப் வைத்திருப்பது போலத்தான். மகாதேவரின் அணைப்பால் வலி மற்றும் நோயிலிருந்து விடுபட்டவன் தூய்மையான நிலையை அடைந்ததால் தேவலோகம் சென்ற அர்ஜுனன் அங்கு இந்திரனிடம் வில்வித்தையின் பூரண கலைகளான ஐந்து விதிகளையும் கற்றான். வித்தையில் அவன் காட்டிய நுணுக்கம் இன்று பலரும் அர்ஜுனனின் பறவையின் கண்மேல் வைத்த குறியையே உவமையாகக் கொண்டு காரியங்களை ஆற்ற வலியுறுத்துகின்றனர். இரவிலே கூட அம்பெய்யும் திறன் மற்றும் இரு கரங்களாலும் கடினமான பிரம்மதனுசிலேயே அம்பெய்யும் திறன் கொண்டதால் சவ்யசாசி என்றழைக்கப்பட்ட விஜயன் அரங்கத்தில் பிரவேசித்த பின்னரும் பயிற்சியை விடாதவன். அவனின் தினப்பயிற்சி அவனிற்கு மெருகூட்டியது. விஜயன் அம்பை எடுப்பதையும் வில்லில் பூட்டுவதையும் விடுவதையும் காண இயலாது. அவனது வேகம் அனைவரையும் வியக்க வைக்கும். அதேபோல பார்த்தனின் கணைகள் பறவைகள் சாரம் சாரமாய்ச் செல்வது போல ஒன்றோடொன்னு ஒட்டிச் செல்லும். அத்தனை வேகமான செயல்பாடு மற்றும் கச்சிதமான குறியை அடிக்கும் திறன் கொண்டவன். காண்டீப தனுசில் ஒரே இழுவையில் ஐநூறு அம்புகளை விடக்கூடியவன். அதே சமயம் அவன் வில்லிலிருந்து புறப்படும் கணை இரண்டு மைல்களுக்கு அந்த பக்கம் இருக்கும் வீரனின் கவசத்தையும் பிளந்து கொல்லக்கூடியது.
காண்டவ வனத்தில் தேவர்கள், அசுரர்கள், தானவர்கள், பிசாசுகள், தைத்தியர்கள் என பலரும் எதிர்த்து வர தேவர்களையும் நரகர்களையும் அர்ஜுனன் எதிர்க்க மற்றவர்களை கிருஷ்ணன் கொல்கிறார். அப்போது அக்னியை அணைக்க இந்திரன் மழை பொழிய இதனால் பார்த்தன் அம்புகளைக் கொண்டு காண்ட வனத்தை ஒரு சொட்டு நீர் போகாத அளவிற்கு மூடுகிறான். அதேபோல இந்திரன் அடர்த்தியான கல்மலையையும் மந்திரமலையின் ஒரு பெரும் சிகரத்தையும் அர்ஜுனன் மீது விழ வைக்க அதை தன் கணைகளால் துண்டு துண்டாக்குகிறான். கந்தர்வர்கள் துரியோதனனை சிறைப்பிடித்த போது அவர்களை காக்க தம்பியர் நால்வரை அனுப்புகிறார் யுதிஷ்டிரன். நால்வரின் வீரத்தையும் கண்ட சித்திரசேனன் சிறைப்பிடித்த காவுரவர்களை தூக்கி கொண்டு மேல் எழும்புகிறான். அப்போது கந்தர்வர்களைச் சுற்றி நாற்புறமும் அம்புகளைக் கொண்டு வலை அமைக்கிறான் விஜயன். கூண்டில் சிக்கிய பறவை போல் அகப்படுகின்றனர் கந்தர்வர்கள்.
வனவாசத்தின் போது பாஞ்சாலியைக் கண்ட ஜெயத்ரதன் அவளை பாண்டவர்கள் இல்லாத சமயத்தில் கடத்துகிறான். இதை அறிந்த பாண்டவர்கள் ஜெயத்ரதனை பிடிக்கச் சென்று அவனின் படைகளை நாசம் செய்கின்றனர். இதனால் திரௌபதியை விட்டுவிட்டு ஓடுகிறான். பாண்டவர்களிடம் இருந்து இரண்டு மைல் தூரத்திற்கு அப்பால் தப்பியோடும் ஜெயத்ரதனின் ரதத்தில் உள்ள குதிரைகளை இருந்த இடத்தில் இருந்தே தனது கணைகளைக் கொண்டு கொல்கிறான் பார்த்தன். ஜெயத்ரதனைக் கொல்ல சபதம் எடுத்துச் செல்லும்போது வேகத்தினாலும் எதிரிகளின் அம்புகளினாலும் குதிரைகள் களைப்படைகின்றன. இதை கண்ணுற்ற சாரதி பொறுப்பை ஏற்ற வாசுதேவன் அர்ஜுனனிடம் குதிரை களைப்பாற வேண்டும் என கூறுகிறார். இதை கேட்ட விஜயன் குதிரைகள் நீர் அருந்த அடியற்ற தாமரை முதலிய பூக்கள் நிறைந்த அன்னம் முதலிய பறவைகள் நிறைந்த பார்த்தன் பற்பல மீன்கள் நிறைந்த தடாகத்தை நொடிப்பொழுதில் உண்டாக்குகிறான். ஜெயத்ரதனை நெருங்கிய பின் கொல்லப்போகும் வேளையிலே வாசுதேவர் ஜெயத்ரதன் பெற்ற வரத்தை சொல்லி அவனின் தந்தை இருக்குமிடத்தைச் சொல்கிறார். மிகச்சரியாக ஜெயத்ரதனின் தலையை காட்டில் தவம் செய்யும் அவன் தந்தையின் மடியில் போட வேண்டும். இங்கு அம்மி பிசகினாலும் அர்ஜுனன் தலை சிதறும். இதனால் மிக கவனத்துடன் அம்புகளைக் கொண்டு ஜெயத்ரதனின் தலையை கீழே விழாமல் அவன் தந்தையின் மடியில் சேர்ப்பான். இங்கு எவ்வாறு இது சாத்தியமென பல குழப்பங்கள் உள்ளன. காரணம், ஜெயத்ரதனின் வரம் மற்றும் அவன் தந்தையை பற்றிய விவரமும் கிரீடிக்கு கடைசி நேரத்திலேயே சொல்லப்பட்டன. இதை கொண்டு இருபத்து நான்கு மைல்களை விட அதிக தூரத்தில் அதுவும் சரியாக தவமியற்றும் அவரின் மடியில் எவ்வாறு சேர்த்தான்? அதுவும் ஜெயத்ரதனின் தந்தையான விருத்தக்ஷத்திரன் அறியாமல் சேர்க்க வேண்டும். இதை மிகச்சரியாக பார்த்தால் அர்ஜுனன் கந்தர்வனிடம் பெற்ற சாக்ஷுஷி வித்தையைக் கொண்டு விருத்தக்ஷத்திரன் தவம் இருப்பதைக் கண்டான். இந்த வித்தையைக் கொண்டு எதையும் பார்க்கலாம். மேலும் யுதிஷ்டிரன் மூலம் வியாசரால் அருளப்பட்ட பிரதிஸ்மிருதி வித்தையின் மூலம் இடத்தின் தொலைவையும் திசையையும் அறிந்தான் பார்த்தன். இவை இரண்டின் மூலம் சரியான இருப்பிடத்தை உணர்ந்தான். அத்தனை தொலைவு செல்ல வேண்டும் எனக் கணக்கிட்ட பார்த்தன் தலை விழாமல் அம்புகளைக் கொண்டே மிதந்தவாறே சரியாக அவரின் மடியில் விழ வைத்தது அவன் கொண்ட தனுர் வித்தையின் உச்சம். அஸ்திர சஸ்திரங்களில் அவன் அடைந்த உச்சம். மந்திரங்களால் ஆயுதங்களாக மாற்றப்படுவதை அஸ்திரங்கள் என்றும் எப்போதும் தன்னுள் சக்தியை கொண்டு விளங்கும் பொருட்களைச் சஸ்திரம் என்றும் அழைப்பர். அஸ்திரங்கள் திவ்ய அஸ்திரங்கள் கணக்கிலடங்கா, அதை பலரும் அறிவர். ஆனால் இங்கு நாம் பார்க்க போவது தனித்தன்மையான மகாஸ்திரங்கள். மகாபாரதத்தில் பீஷ்மர் பரசுராமரின் பூரணச் சீடராவார். குரு துரோணர் பரசுராமரிடம் அஸ்திரங்களை தானமாகப் பெற்றார். கர்ணனோ அடிப்படையை துரோணரிடம் பெற்று பிரம்மாஸ்திரத்தை பரசுராமரிடம் பெற்றான். இங்கு மும்மூர்த்திகளின் அதிசக்தி வாய்ந்த அஸ்திரங்களையும் பெற்றவன் விஜயன் ஒருவனே. அதாவது பிரம்மதேவரின் பிரம்மசிரஸ், விஷ்ணுவின் வைஷ்ணவாஸ்திரம், ஈசனின் பாசுபதாஸ்திரம். மேலும் நரனின் அம்சமாவதால் சுதர்சனத்தையும் ஏந்த வல்லவன். இது கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் சுதர்சனத்தை பயன்படுத்த கூறி அதை அர்ஜுனன் வேண்டாம் என்பதில் அறியலாம்.
விஜயனுக்கு அடுத்தபடியாக துரோணரும் அஸ்வதாமானுமாவர். அதாவது பிரம்மசிரஸ் மற்றும் நாராயணாஸ்திரத்தை அறிந்தவர்கள். மும்மூர்த்திகளின் அஸ்திரத்திற்கு அடுத்தபடியாக பார்த்தால் திக்குகளை காக்கும் திக்பாலகர்களின் தனிப்பட்ட ஆயுதங்கள். திக்குகளை தாங்கி அதை பாதுகாக்கும் பொறுப்பை இவர்கள் சிவபெருமான் மற்றும் நாராயணரிடம் இருந்து பெறுவார்கள்.
உதாரணம், வளங்களுக்கு அதிபதியான குபேரன் அப்பொறுப்பையும் உயிர்களைக் கொல்லும் யமன் அந்த பொறுப்பையும் ஈசனிடமும், இந்திர பதவியை இந்திரனும் ஜலத்திற்கு அதிபதியான வருணன் அந்த நிலையை விஷ்ணுவிடமும் பெற்றனர். பிரம்மாஸ்திரத்தாலும் முடியாது. இந்திரனின் வஜ்ரம், அக்னியின் ஆக்னேயம், யமனின் கதை யமதண்டம், வருணனின் வருணபாசம், குபேரனின் அந்தர்தானாயுதம் முதலிய ஆயுதங்களை நேரடியாக திக்பாலகர்களிடம் இருந்தே பெற்றான். இந்திரலோகத்தில் வாயு, அக்னி, வசு, வருண, மருத, சித்த, பிரம்ம, கந்தர்வ, உரக, ராட்சச, விஷ்ணு, நைரிதர்களின் அரக்க இனத்தின் ஒரு வகையினர் ஆயுதங்களை பெற்றான். இதில் ஐந்திரியம் பார்த்தனுக்கு பிரியமானதும் கௌரவச் சேனாதிபதிகளாலே தடுக்கப்பட முடியாதது ஆகும். துவஷ்டதாரி அஸ்திரம். இது ஏவப்பட்டால் வீரர்களுக்கு தங்களின் அருகில் இருப்பவர் கூட அர்ஜுனன் போலத் தெரிவார்கள். இதனால் ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு வீழ்வர். கிருஷ்ணனின் நாராயணர்கள் சேனையை இவ்வாறே அர்ஜுனன் கொல்வான். காண்டவ வனத்தில் இந்திரன் வரம் கேட்டபோது இந்த அஸ்திரங்களை அர்ஜுனன் வரமாக வேண்டுவான். கந்தர்வ அஸ்திரம். இது ஒரு வீரனுக்கு நினைத்து பார்க்க முடியாத வேகத்தை கொடுக்கும். இந்த வேகத்தினால் அவன் சிறிது நேரத்திலேயே பலரை கொல்வான். அர்ஜுனன் இதை தும்புர் என்ற கந்தர்வனிடம் பெற்றான். இந்த கந்தர்வ அஸ்திரத்தை இராமபிரான் உபயோகித்து உள்ளார். இராமாயணத்தில் அனைவரும் வீழ்வதைக் கண்ட இராவணன் மூவுலங்களையும் வென்ற மாவீரம் கொண்ட அரக்க சிரேஷ்டர்களால் நிறைந்த மூலபல சேனையை இராமனை வதைக்க அனுப்புகிறான். வானர சேனையில் அவர்களில் ஒருவன் ஏற்படுத்திய அழிவும் கூட மிகக் கொடுமையாக இருந்தது. இதனால் ஜகத் ரட்சகனாகிய தசரசனந்தனிடம் சரணடைகிறார்கள் வானர வீரர்கள். வனத்தில் சூறாவளி மரத்தின் கிளைகளை உடைத்தாலும் அதை காண முடியாதது போல அசுரர்களின் சேனையில் இராமன் ஏற்படுத்திய அழிவை காண முடிந்தாலும் இராமனை மட்டும் எவராலும் காண முடியவில்லை. வாயு வேகமுடைய ரதங்கள் ஏழு கோடியே இருபத்து எட்டு லட்சமும் மிகுந்த பலம் கொண்ட யானைகள் பதிமூன்று கோடியே பன்னிரண்டு லட்சத்து இருபது ஆயிரமும் சிறந்த வீரர்களுடன் உள்ள குதிரைகள் பத்து கோடியே இருபது லட்சத்து அறுபது ஆயிரமும் கதாயுதம் ஈட்டி போன்ற ஆயுதங்களை ஏந்திய காலாட்படையினர் நூற்று நாற்பத்து ஐந்து கோடியே எண்பது லட்சமும் என ரத கஜ துரக பதாதிகளையும் கொண்ட சதுரங்க பல சேனையை
சித்திரசேனன் சகுனி வரை எவராலும் உருவாக்கப்படும் மாயையை அகற்றக்கூடியவன். சிவகவசம் இது சிவபெருமானே இந்திரனை காக்க அளித்த கவசமாகும். இதை துரோணரின் மூலம் அர்ஜுனன் அறிவான். இதை பிளக்க வழியே இல்லை எனத் துரோணர் கூறுவார். இதையும் விஜயன் தர்ம யுத்தத்தில் உபயோகிக்கவில்லை. துரியோதனன் கதாயுத்தத்தில் பீமனால் மட்டுமல்லாமல் எவராலும் வீழ்த்த முடியாதவன் ஆவான். அதற்கான காரணங்களில் சிவகவசமும் ஒன்றாகும். மேலும் இடுப்பிற்கு மேல் பகுதி பெரும் சக்தி வாய்ந்தது. கதாயுத்த நியதிப்படி இடுப்பிற்கு மேல் மட்டுமே தாக்க வேண்டும். துரியனின் மேல் பகுதி கொண்ட பாதுகாப்பின் காரணமாக அவனை கதாயுத்தத்தில் எவராலும் வீழ்த்த இயலவில்லை. நான்முக பிரம்மாவின் பிரம்மசிரஸ் அஸ்திரத்தை திருப்பி அழைத்தவன் பார்த்தனே, அது தேவர் தலைவனான இந்திரனாலும் முடியாத காரியம். சஸ்திரங்கள் காண்டவ வனத்தில் அக்னியை நிறைவு செய்ததால் காண்டீபத்தையும் வற்றாத அம்பராத்தூணி மற்றும் தேரையும் அக்னியிடம் பெற்றான். காண்டீபம் கண்வ முனிவர் அகில நன்மைக்காகத் தவம் செய்யும்போது அவரின் மேல் புற்று வளர அதில் மூங்கில்கள் வளர்கின்றன. தவத்தில் வளர்ந்ததால் அவற்றின் சக்தியை உணர்ந்த பிரம்மதேவர் அவற்றில் சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணுவிற்கு பினாகம் மற்றும் சாரங்கம் என்ற இருமாபெரும் விற்களைச் செய்தார். அதன் பின்பும் மீதமிருந்த மூங்கில்களைக் கொண்டு தர்மத்தை காக்க செய்த வில்லே காண்டீபமாகும். விற்களில் ரத்தினமான இதை முறையே பிரம்மதேவர், ஈசன், பிரஜாதிபதி, இந்திரன், சந்திரன், வருணன், அர்ஜுனன் ஆகியோர் ஏந்தியுள்ளனர். ஆனால் ஈசன் அர்ஜுனனிடம் நீ நரனாயிருக்கும்போது ஏந்திய வில்லே இது எனக் கூறுவார். எடுக்க எடுக்க வற்றாத அம்பரா தூணிகள் இரண்டு. இதனால் யுத்தத்தில் அம்புகள் தீரும் பிரச்சனை வராது. அக்னி அளித்த ரதம் இது பெரும் தவத்திற்குப் பின் தேவ சிற்பி விஸ்வகர்மா உருவாக்கியது ஆகும். பெரும் குரங்கை கொடியாகக் கொண்ட இந்த ரதம் பிறகு பீமசேனரின் வேண்டுதலால் அனுமக் கொடியை கொண்டதாக மாறும். குருசேத்திரத்திற்கு முன் தேவ சிற்பியினால் இந்திரன் மற்றும் ஆரோக்கியத்திற்கு தேவதையான தாத்ரி மூலம் இந்த ரதம் மேலும் மெருகூட்டப்படும்.
சித்திர ரதன் கொடுத்த சாரதியின் விருப்பதற்கு ஏற்ற நிறத்தை மாற்றிக்கொள்ளும் திறனுடையதும் மனோவேகத்தை கொண்டதும் நினைத்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும் பறக்கும் திறன் கொண்ட நூறு குதிரைகள் இந்த ரதத்தை இழுத்துச் சென்றன. சூரிய பிரகாசத்தை கொண்ட இந்த ரதம் போருக்குப் பின் பஸ்மமாக்கப்பட்டது. தனது கை நளினத்தை தாங்காமல் விற்கள் உடைவதால், ஒரு வில்லும் கனைமழையைப் பொழிவதால் தீராத அம்பரா தூணியும் பல ஆயுதங்கள் எடுத்து செல்வதால் சிறந்த ரதமும் பார்த்தனால் கேட்கப்பட்டதால் அக்னி அதை உவந்து அளிப்பார். காண்டவ வனத்தில் தேவர்கள், தானவர்கள், தைத்தியர்கள் முதலிய பலரையும் தனது உயிரை பொருட்படுத்தாமல் எதிர்க்கப் போவதற்காக அளித்த சன்மானம். முடிவுரை. அர்ஜுனன் பற்பல யுகங்கள் வாழும் தேவர்கள், அசுரர்கள், தைத்தியர்கள், தானவர்கள், நாகர்கள் என அனைவரும் சேர்ந்து வந்தாலும் வெல்லப்பட முடியாதவன்.
போருக்கு முன் பாசுபதம் போன்ற தெய்வீக ஆயுதங்களை போரில் உபயோகிக்காமல் தர்மயுத்தத்தில் வெற்றி பெறலாம் என கூறியவன். அர்ஜுனன் அறிந்த அஸ்திரங்களில் எண்பது சதவீதம் அவன் தர்மயுத்தத்தில் உபயோகிக்கவில்லை. பாசுபதம், வைஷ்ணவம், பிரம்மசிரஸ் மற்றும் திக்பாலகர்களின் வஜ்ரம், அக்னேயம் முதலிய ஆயுதங்கள் போரை தனியாளாக முடிக்க வல்லவை. ஆனால் தர்மயுத்தத்தில் அவனும் உபயோகிக்கவில்லை. வாசுதேவனும் அவனை உபயோகிக்க விடவில்லை. ஜெயத்ரதனை கொல்ல போகும்போதே ஒரே நாளில் ஏழு அக்ரோணிகளை கொன்றான். இந்த சமயம் கந்தர்வ ஆயுதத்தை உபயோகித்து இருப்பானேயானால் அன்றே போர் முடிந்திருக்கும். இல்லை, விராடத்தைப் போன்று மயங்க வைத்தால் நொடிப்பொழுதில் ஜெயத்ரதனை நெருங்கியிருக்கலாம். அர்ஜுனன் அறிந்த மாயத்தை கூட அவன் அங்கு உபயோகிக்கவில்லை. சர்வேஸ்வரனான ஈசனிடமும் வசுக்களின் சாபப்படி தனது மகன் பாப்ருவாகனனிடமும் கிருஷ்ணன் மறைந்த பிறகும் அஷ்டவக்ரரின் சாபத்தினால் துவாரகை கொள்ளையர்களிடமும் மட்டுமே அர்ஜுனன் தோல்வியை தழுவினான். வேறு எங்குமே அவனது தோல்வியோ இல்லை. இக்காரணத்தாலேயே அவன் விஜயன் என்ற பெயரும் பெற்றான். இவையே அர்ஜுனனை நமது முன்னோர்கள் வில்லிற்கு விஜயன் என கூற காரணங்களாகும். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.